Thoothukudi மாவட்டம் நாசரேத்தம்பாள் நகர் பகுதியைச் சேர்ந்த தளவாய் பாண்டி என்பவர் கடந்த ஒன்றாம் தேதி தனது மகனின் முதல் பிறந்தநாளை கொண்டாடிய போது அரிவாள்களுடன் அவரது நண்பர்கள் பத்து பேர் நடனமாடிய வீடியோ சமூக வலைதளங்களில் பகிரப்பட்டது. இதையறிந்த தூத்துக்குடி மாவட்ட எஸ்பி ஆல்பர்ட் ஜான் உத்தரவின் பேரில் அரிவாளுடன் நடனமாடிய பத்து பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு ஆறு பேர் கைது செய்யப்பட்டனர். எஞ்சிய நால்வரை போலீசார் தேடி வருகின்றனர்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.